So it's huge crowd today இங்கே. நான் இவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணல. பார்ப்போம். ஆல்மோஸ்ட் ஒன் ஹவர் வெயிட் பண்ணிட்டேன் இங்கே.
தெரியாத்தனமாக வந்துட்டேன் போல். கூட்டத்தில் மாட்டி என்னங்க இவ்வளோ கூட்டம் இருக்குது? நான் கூட காலியாக இருக்கும், சரி வந்துட்டு போயிடலாம், பார்த்துட்டு போகலாம் சிலையை அப்படின்னு பார்த்தா இவ்வளோ கூட்டமாக இருக்குது.
Oh my god, I am really ஷாக்டுங்க. So எவ் எவ்வளோ டாலுங்க இந்த இது விநாயகர் சிலை வச்சுருக்காங்களே இங்கே, நம்பவே முடியல. என்னங்க எவ்வளோ பெருசாக வச்சுருக்காங்க, எப்படி இந்த கல்லிக்குள்ளே வந்து இதை எடுத்துகிட்டு வந்தாங்க? Very shocked after saw this.
நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல இவ்வளோ க்ரௌடு இருக்குன்னு. முடிச்சுட்டு ரொம்ப டேஞ்சரான ஏரியா அப்படி இப்படின்னு ஏதோ சொன்னானுங்க. டேய் அதுவும் மனுஷங்க வாழ்கிற இடம் தான்டா. சரி நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு நான் வந்தேன், தனியாக தான் வந்தேன். ஸோ இங்கே பார்த்தா என்ன சொல்கிறாங்கன்னா, வண்டி எடுத்துகிட்டு போனால் வண்டி வந்து திருப்பி எடுத்துன்னு வர முடியாது. ரோட்டில் நீ நடந்து போனால் செல்லு எடுத்துன்னு போனால் இந்த மாதிரி போயிருந்தேன்னா உங்ககிட்ட வந்து செல்லை பண்ணிக்கிட்டு போயிடுவாங்க. ரூட்டு தெரில, ஏதோ ஒரு கல்லிக்குள்ளே நுழைஞ்சிட்டேன். கூகுள் மேப்பை பார்த்து நடந்து போயின்னு இருக்கேன் அப்படியே. என்ன பண்ணுறது, ஐயோ.
Hello, ஐயோ it's get. Hello everyone, welcome back to my YouTube channel Mister Bell Vlog. Vinayagar Chaturthi right? So அதனால் இங்கே Hyderabad இல் ஒரு ஃபேமஸ் லொக்கேஷன்ஸ் இருக்கான் விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷன் பண்ணுறது. How we are celebrating சென்னையா, ஸோ அந்த மாதிரி இங்கேயே கொஞ்சம் கிராண்டாக பண்ணுவாங்களாம். ஆஃப்டர் மும்பை, மும்பையில் எப்படி கிராண்டாக இருக்குமோ அதுக்கப்புறம் வந்து இங்கே Hyderabad அந்த பிளேஸில் வந்து சூப்பராக பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்போ நம்ம அங்கே போய்ட்டு ஒரு விளாக் பண்ண போகிறோம். விளாக் போட்டு உங்களுக்கு போட போகிறேன். ஓகே, ஸோ நான் இப்போ எழுந்திருக்கேன், ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ரெடி ஆகிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன் விளாக்கை. ஓகே காய்ஸ், let's go. அவ்வளோதான், டடாங், ரெடி ஆயாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம பைக்கில் போக போகிறதில்ல. ரீசன் என்னென்னா, எனக்கு நேற்று தான் நிறைய வார்னிங்ஸ் வந்தது. அந்த ஏரியாவில் வந்து பைக் சேஃப் கிடையாதான். அண்டு நீ இப்படி இந்த கேமரா பிடிச்சிட்டு போனாலும் சேஃப் கிடையாது, நீ போகிறதே சேஃப் கிடையாது அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. ஸோ என்ன பண்ணுறது, போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அதுக்காக நான் வந்து இப்போ மெட்ரோவில் தான் போக போகிறேன். அங்கே அங்கேருந்து மெட்ரோ வந்து சேஞ்ச் ஆகணும். இங்கேருந்து ஒரு மெட்ரோ போயிட்டு அங்கேருந்து ஒரு டென் ஸ்டாப் ஃபைவ் ஸ்டாப்பில் வந்து சேஞ்ச் ஆகிட்டு அகைன் அங்கேருந்து இன்னொரு மெட்ரோ பிடிச்சி அப்படி போகிற மாதிரி தான் இருக்கும். It's okay. நம்மக்கிட்ட பைக் இருக்குது, பட் இருந்தாலும் சேஃப்டி இல்லைன்றாங்களே. போனால் பைக்கோட போனால் பைக் இல்லாமல் வருவேன்றாங்க, எதுக்கு நமக்கு அந்த தொல்லலாம். ஸோ அதனால் நம்ம மெட்ரோவில் தான் போக போகிறோம். பார்த்தா தெரியல. ஐயோ
ஜஸ்ட்டு மிஸ்ஸு, ஃபோனை விட்டுருப்பேன் கீழே. கீழே விட்டுருந்தா ஒன்றா இருக்காது, பட்டு ஒரு இதுதான். ஸோ இப்போ நம்ம கிளம்பியாச்சு, பார்த்தா தெரியுதுல்ல. ஷூ போட்டுட்டு ரேப்பிடோ புக் பண்ணி இங்கேருந்து மெட்ரோவுக்கு போயிட்டு மெட்ரோலேருந்து அப்படியே கண்டினியூ பண்ணுற வீடியோ. ஸோ காய்ஸ், ஒரு வழியாக மெட்ரோ கிட்ட வந்துட்டோம். சி ஓகே, this way முன்னாடி தெரியுதுல. ஸோ இந்த ரூட்டில் தான் போகிறோம் மெட்ரோக்கு. போயிட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு டுவர்ட்ஸ் அப்படியே போக வேண்டியதான். Okay, here lift, you have lift. அப்படியே அந்த பக்கம் பார்த்தா ஸ்டேர் கேஸ் இருக்குது. ஓகே, நம்ம லிஃப்ட்லேயே போகலாம். லிஃப்ட்டு காலியாக தான் இருக்குது. இப்போ என்ன ஆச்சுன்னா, நான் மெட்ரோவில் டிக்கெட் எடுத்தேன்ல, அதெல்லாம் கொஞ்சம் வீடியோ எடுத்தேன். ஒருத்தன் வந்து என்ன வீடியோலாம் எடுக்கக்கூடாது, எடுத்த வீடியோலாம் டெலிட் பண்ணி சொல்லிட்டு எடுத்த வீடியோலாம் டெலிட் பண்ணி வச்சுட்டான். So there is a rules I think in metro அப்படின்னு தான் அவன் சொன்னான். ரூல்ஸ் இருக்குது, வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு அப்படின்னு. ஸோ அதனால் அந்த வீடியோ டெலிட் பண்ணிட்டு மறுபடியும் இங்கே ஏறும் போது தான் வீடியோ எடுக்க போகிறேன். This will go I think. போவோம், மெட்ரோ வந்துச்சு ஆல்ரெடி. இதில் போயிட்டு இதுலேருந்து இன்னொரு ட்ரெயின் மாறணும் நம்ம, இன்னொரு metro. So this is the Hyderabad metro. ஆக்சுவலாக மெட்ரோ ரொம்ப காலியாக இருக்குங்க. ஸோ நான் லாஸ்ட் டைம் வரும்போது it's a full kind of.
Next station, Ameerpet.
Okay, first station மா ஃபஸ்ட்டு மெட்ரோவில் வந்து இறங்கியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு மெட்ரோக்கு போகணும். ஸோ நம்ம வந்து இறங்குனது வந்து பிளாட்ஃபார்ம் நம்பர் த்ரீ. அப்புறம் இப்போ வந்து நம்ம பிளாட்ஃபார்ம் நம்பர் ஒன்னுக்கு வந்து ஸ்டேர் கேஸில் ஏறி போயிட்டு அடுத்த மெட்ரோ பிடிக்க போகிறோம். அடுத்த ட்ரெயின் வந்துருச்சுங்க. ஸோ நான் அப்படியே போயிட்டு கிளம்பிட்டு அங்கே போயிட்டு வீட்டு எடுக்கிறேன். ஓகே காய்ஸ், நம்ம ரீச் ஆகிட்டோம் ஹைதராபாத். ஸோ இதுதான் ஹைதராபாத். இங்கேருந்து எங்கே போகிறதுன்னு தெரியல இப்போதைக்கு. ஸோ நீங்கள் அங்கே பார்க்குறீங்களே, அதுதான் அம்பேத்கர் ஸ்டாச்சு. எவ்வளோ ஹைட்டாக இருக்கு பாருங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அது சொல்லுவாங்களே கவர்மெண்ட் ஆஃபீஸ் ஏதோ ஒன்று. நம்ம வந்து இறங்கிட்டோம். இங்கேருந்து அப்படியே நம்ம இப்போ எங்கே போகிறதுன்னு அப்படியே கேட்டு கேட்டு கொஞ்சம் போக வேண்டியதான் அப்படியே. ஆக்சுவலாக இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு. ஸோ எக்ஸிட்டுக்காக இது. அந்த பக்கமும் எக்ஸிட் தான், பட் அங்கே கூட்டமே இல்லை. ஏன்னா டெம்பிள் போகிற ரூட் இதுதான். ஸோ இந்த சைடு போனால் தான் டெம்பிள் போக முடியுமா, அந்த பக்கம் வந்து வேறு ரூட் ஆகுது. ஸோ அதனால் எல்லாருமே எக்ஸிட் இந்த எக்ஸிட் யூஸ் பண்ணுறாங்க இப்போதைக்கு. வே டு கணேஷ் தர்ஷனம்.
ஆஃப்டர் மெட்ரோலேருந்து இறங்குனதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த ப்ராப்பராக நம்மளுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ எந்த ரோட்டில் போகணும், எங்கே வந்து அந்த டெம்பிள் போகிற ரூட் இருக்குன்னு அந்த மாதிரி போர்டு வச்சுருக்காங்க எல்லா இடத்துலையும். ஸோ நீங்கள் பார்க்குறீங்களே கீழே, ஸோ நம்ம இந்த இதுலேருந்து கீழே இறங்கினோன்னா டுவர்ட்ஸ் அந்த இதில் போனால் கோ கோயில் போகிற ரூட் தான் வரும். ஸோ அதுதான் நம்ம இப்போ போகிறோம். ஸோ போகிற வழியில் ஒரு சின்னதாக ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு ஃபேஸை காட்டிட்டு போகலான்னு அப்படியே கேமரா திருப்பிட்டு.
I think the whole street kind of இந்த விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ணுற க்ரௌடுன்னு நினைக்கிறேன். சுற்றி அங்கே பாருங்க, அங்கேயும் போலீஸ் நிற்கிறாங்களா? அதேமாதிரி இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணவும் போலீஸ், இங்கேயும் போலீஸ் நிற்கிறாங்க. ஸோ மேபி இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி. பட் ஆனால் போலீஸ் பாதுகாப்பு நிறைய இருக்குது, பரவாயில்ல தான். ஆமாம், நான் நார்மல் டைம்லேயே வைக்க மாட்டேன் அதெல்லாம்.
జయ జయ శుభకర వినాయక
லைனில் நிற்கணும் போல, க்ரௌட் ஹெவியாக இருக்குது.
தெரியாத்தனமாக வந்துட்டேன் போல். கூட்டத்தில் மாட்டி என்னங்க இவ்வளோ கூட்டம் இருக்குது? நான் கூட காலியாக இருக்கும், சரி வந்துட்டு போயிடலாம், பார்த்துட்டு போகலாம் சிலையா அப்படின்னு பார்த்தா இவ்வளோ கூட்டமாக இருக்குது. தலை வேற வலிக்குது.
ஓ my God, இதோ இருக்கு பாருங்க, எவ்வளோ பெருசு. இது எப்படி உள்ள எடுத்துட்டு வந்திருப்பாங்க? உள்ள எடுத்துட்டு வந்து எப்படி உள்ள எடுத்துட்டு மறுபடியும் வெளியே எடுத்துட்டு போவாங்க? எங்க கரைப்பாங்க இதெல்லாம்? கேமரா பாயிண்ட் ஃபைவ்ல வச்சு இது கவர் ஆகல, அவ்வளோ ஹைட்ல இருக்கு. Oh my God, oh my God.
So no photo, no video, no photo, no வீடியோன்னு எடுக்காதீங்க, மூவ் ஆகினே இருங்க, மூவ் ஆகினே இருங்க அப்படின்னு சொல்லினே இருக்காங்க. ஸோ அதனால் அப்படியே மூவ் ஆகி வந்துட்டேன். பட் ஆனால் செம பெருசுங்க அந்த இது. இப்படி இப்படி பார்க்க வேண்டியதாகிடுச்சு, அவ்வளோ டால் அது. நான் வீடியோவில் பார்த்தேன்.
நான் வந்து வரத்துக்கு முன்னாடி செக் பண்ணேன் ஒரு வீடியோவில். ஸோ இதுதான் இருக்கிறதுலே டாலஸ்ட்டு கணேசா ஸ்டாட்டு அப்படின்னு போட்டுருக்காங்க ஓவரால் இந்தியாவில் வச்சுருக்கிறது. ஃபஸ்ட்டு வந்து இதுதான் நம்ம பிரசாதம். ஓசிலாம் கிடையாதுங்க, காசு கொடுத்து வாங்கியிருக்கேன். இருந்தாலும் நல்லா இல்லை லட்டு, ரொம்ப பேடாக தான் இருக்குது. அவ்வளோதான். டெம்பிள் போயிட்டு அந்த விநாயகர் சிலையை பார்த்தாச்சு. One of the tallest Vinayagar சிலை சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தாச்சு. ஹெவி க்ரௌடு, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல இவ்வளோ க்ரௌடு இருக்குன்னு. முடிச்சுட்டு பிரசாதம் இதான் நம்மளுக்கு லஞ்ச். இப்போது நான் போகிறேன். அந்த மாதிரி ஃபஸ்ட்டு பிளான் போட்டோம், இந்த மாதிரி போகிறோம் அப்படின்னு சொன்னானுங்களாம். அதுக்கப்புறம் வந்து இல்லை சேஃப் இல்லை, அங்கே நம்ம சும்மா நடந்து போனாலே அடிப்பாங்க, ரொம்ப டேஞ்சரான ஏரியா அப்படி இப்படின்னு ஏதோ சொன்னானுங்க. டேய் அதுவும் மனுஷங்க வாழ்கிற இடம் தான்டா, என்னடா நீங்கள் இஷ்டத்துக்கு கதை அளக்குறீங்க. சரி நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு நான் வந்தேன், தனியாக தான் வந்தேன். ஸோ இங்கே பார்த்தா நிறைய பேர் இருக்காங்க, நிறைய போலீஸ் இருக்குது. ஆக்சுவலாக மேபி கொஞ்சம் டேஞ்சரான இடமா தான் இருக்குது. பட் ஆனால் போலீஸ் சேஃப்க்கு அந்தளவுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் எதுக்கு அவ்வளோ பில்டப் விட்டாங்க? நான் என்ன சொல்கிறாங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு போனால் வண்டி வந்து திருப்பி எடுத்துன்னு வர முடியாது. பட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய பார்க்கிங் இருக்குது ஆப்போசிட்லேயே, பே பே பண்ணுற பார்க்கிங். அதே மாதிரி இப்போது நான் இந்த மாதிரி ரோட்டில் நீ நடந்து போனால் செல்லு எடுத்துன்னு போனால் இந்த மாதிரி போயிருந்தேன்னா உங்ககிட்ட வந்து செல்லை பண்ணிக்கிட்டு போயிடுவாங்க. இப்போ நான் அப்படி தான் நடந்து போயின்னு இருக்கேன். ஆனால் ஒருத்தனும் வரல இந்த பக்கம் எனக்கு. ஜஸ்ட்டு இதுதான் அந்த ரோடு, நான் பேக் சைட்லேருந்து வரல, ஸோ அங்கே தான் நடந்து வரேன். ஒருத்தரையும் என் ஃபோனை போடுங்கள. ஸோ கைஸ் ரூட்டு தெரில, ஏதோ ஒரு கல்லிக்குள்ளே நுழைஞ்சிட்டேன். கூகுள் மேப்பை பார்த்து நடந்து போயின்னு இருக்கேன் அப்படியே. என்ன பண்ணுறது, ஐயோ அது எங்கெங்கேயோ கூட்டின்னு போகுது என்ன. போகிறேன் அப்படியே. ஸோ இதுதான் அந்த கல்லி. டுவர்ட்ஸ் ஸ்ட்ரைட் போயிட்டு லெஃப்ட் போயிட்டு அப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டர் தான் காட்டுது, ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டர் தான். ஸோ அப்படியே நடந்து ஜாலியாக போகலான்னு பார்க்குறேன். ஸோ அதனால தான் இந்த கூகுள் மேப் இருக்குது. எப்பா எந்த பக்கமே போக வேண்டியது இந்த பக்கமாக கொண்டு வந்துச்சு. இருங்க நான் மேப் பார்க்குறேன். ஏன்னா எண்டு வந்துச்சு, ரைட்டு போகணுமா லெஃப்ட்டு போகணுமான்னு தெரியல. பார்த்துட்டு அப்படியே வீடியோ எடுக்கிறேன்.
ஓகே, ஸோ ஃபைனலாக வந்து நம்ம இந்த மெட்ரோ இருக்குல்ல, இதுதான் மெட்ரோ. இந்த ரூட்லேருந்து இப்படி வந்தோம், அகெயின் இந்த ரோட்லேருந்து இப்படி போகிறோம். ஸோ இப்படி போயிட்டு அப்படி ஒரு சுற்றி சுற்றிட்டு திரும்பி நம்ம மெட்ரோக்கே போகிறோம். ஸோ அவ்வளோதான். இப்போது ட்ரெயின் வரனால ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க மெட்ரோவை. ஸோ உங்களுக்கு தெரியுதுல்ல பின்னாடி. ஓகே, கேட் ஓப்பன் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான், போக வேண்டியதுதான். பட் ஹெவி க்ரௌடுங்க இன்னைக்கு. பட் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இப்படி வர்றது, அதுவும் சோலோவாக வர்றது அதோட நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்.
அவ்வளோதாங்க, இதுக்கப்புறம் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டடா. மறக்காமல் வீடியோ நல்லா இருந்தால் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.